Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 10th standard கணக்கு. இந்த சப்ஜெக்டை பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 2 எண்களும் தொடர் வரிசைகளும். இந்த சாப்டர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசை சார்ந்த கணக்குகள். ஸோ கூட்டுத்தொடர் வரிசை என்னன்னு சொல்லி ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டெஸ்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம்ல எப்படி சால்வ் பண்ணணும் இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். இந்த வீடியோ நான் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசையோட Segment 2 ப்ராப்ளம். எடுத்துக்காட்டு 3, 15, 27, 39 என்ற தொடர்வரிசையின் 15வது, 24வது மற்றும் எண்ணாவது பொதுறுப்பு காண்க. ஸோ ஒரு தொடர் வரிசை 3, 15, 27, 39 என்ற தொடர் வரிசைன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அதில் வந்து 15வது, 24வது மற்றும் எண்ணாவது உறுப்பு பொதுறுப்பு காண்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது தொடர் வரிசைன்னு கொடுத்து என்ன தொடர் வரிசைன்னு கொடுக்கல. ஸோ இப்போ நம்ம வந்து கூட்டுத்தொடர் வரிசை டாபிக்ங்கிற பார்க்கறனால நம்மளுக்கு இது தெரியும் அது என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. இல்லாட்டி நீங்கள் இது செகண்ட் நம்பர்லேருந்து ஃபர்ஸ்ட் நம்பர், தேர்ட் நம்பர்லேருந்து செகண்ட் நம்பர் கழிச்சு பார்த்தீங்கன்னா பொது வித்தியாசம் டி சேமாக வந்துச்சுன்னா இது கூட்டுத்தொடர் வரிசை. தீர்வு. ஸோ இப்போ அவங்க கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடர் வரிசையோட 15வது 24வது உறுப்பு எண்ணாவது உறுப்பு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இது கூட்டுத்தொடர் வரிசைன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ 15லேருந்து 3 போச்சுன்னா 12, 25லேருந்து 27லேருந்து 15 போட்டாலும் 12 தான். ஸோ அப்போ ரெண்டும் சேமாக தான் வருது. அப்போ முதல் உறுப்பு. ஸோ கூட்டுத்தொடர் வரிசையில் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா முதல் உறுப்பு ஏ ஈக்குவல் டு 3. பொது வித்தியாசம். ஸோ கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்த டேர்ம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொது வித்தியாசம் டி, அதாவது செகண்ட் நம்பர்லேருந்து ஃபர்ஸ்ட் நம்பர். அப்போது 15 மைனஸ் 03, அப்போ 12. ஸோ பொது வித்தியாசம் 12. முதல் உறுப்பு ஏ பொது வித்தியாசம் டி ஆக உள்ள கூட்டுத்தொடர் வரிசை என்னாவது உறுப்பு. கூட்டுத்தொடர் வரிசைங்க டாபிக் பார்த்துருப்போம். அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த முதல் உறுப்பும் பொது வித்தியாசமும் இருக்க கூட்டுத்தொடர் வரிசையில் என்னாவது உறுப்பு, அதாவது என்னாவது உறுப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா பார்த்துருப்போம். Tn equal to A plus n minus 1 into D. இதான் வந்து அந்த ஃபார்முலா. ஸோ இதை மெமரைஸ் பண்ணிக்கணும்.
என்னாவது உறுப்பு மீன்ஸ் டிஎன். ஸோ எந்த உறுப்புன்னு தெரியாம என்ன எடுத்திருக்கோம். இங்கே கேட்டுக்கிறது பார்த்தீங்கன்னா 15வது உறுப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் கேட்டுக்கிறது 15வது உறுப்பு. ஸோ அப்போ என்னங்கிற இடத்துல 15 போகிறப்போ T15 equal to A plus என்னுக்கு பதிலாக 15. ஸோ இப்போ 15 பண்ணால் 15 minus 1 into D. So இதில் ஏவோட வேல்யூ டியோட வேல்யூ நமக்கு தெரியும். So A 15 minus 1 14. So 14 D. So A 3 D 12. So A 3 plus 14 into D 12. So அதை சப்ஸ்டிடியூட் பண்ணியிருக்கோம். இதை சிம்ப்ளிஃபை பண்ணிங்கன்னா 171 கிடைக்கும். ஸோ அப்போது T15, அதாவது 15வது உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா T15 தான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 171. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கண்டுபிடிச்சாச்சு. சேம் அதே டிஎன் என்னாவது உறுப்புக்கான ஃபார்முலா. செகண்ட் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா 24வது உறுப்பு. ஸோ அப்போது T24. So T24 போட்டிங்கன்னா ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் என்னக்கு இடத்துல 24. ஸோ 24 minus 1 into D. So இங்கே ஏவோட வேல்யூ தெரியும், பிஎஸ்டியில் பார்த்துருப்போம் 3, 24 minus 1 23, டியோட வேல்யூ 12 12. இதை சிம்ப்ளிஃபை பண்ணிங்கன்னா 279 கிடைக்கும். ஸோ அப்போது 24வது உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா 279. செகண்ட் கொஸ்டின் கண்டுபிடிச்சாச்சு. தேர்டு கொஸ்டின் என்னாவது உறுப்புன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ என்னாவது உறுப்பு மீன்ஸ் நத்திங் பட் பொது உறுப்பு. அப்போ என்னன்னா டிஎன், அதாவது n minus 1 into D. என்னாவது உறுப்புக்கு என்ன பண்ணணும்னா, ஸோ இந்த ஃபார்முலா, அதாவது அந்த கூட்டுத்தொடர் வரிசையோட என்னாவது உறுப்பு ஃபார்முலாவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் ஈக்குவல் டு, அதாவது ஏ வேல்யூ டி வேல்யூ மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணி ஒரு ஈக்குவேஷன் எடுக்கணும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பொது உறுப்புன்னு அர்த்தம். ஸோ அப்போ ஏவோட வேல்யூ நமக்கு தெரியும் 3, டியோட வேல்யூ நமக்கு ஆல்ரெடி தெரியும் 12. ஸோ அப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது 12n minus 1 12 கிடைக்கும். ஸோ இப்போ மைனஸ் 12 ப்ளஸ் 3 எவ்வளோ வரும்? -9. ஸோ அதனால் -9 12n. So 12n minus 9. So அப்போது அதாவது என்னாவது உறுப்புக்கு இன்னொன்று பொது உறுப்புன்னு ஒன்று கேட்டாங்கன்னா அதுக்கு டிஎன் வேல்யூ ஏவையும் டியும் சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிக்கிறது தான் பொது உறுப்பு. ஏன்னா இங்கே வந்து என் எத்தனாவது உறுப்புன்னு கிடையாது, இது காமன் நம்பர். ஸோ இதில் வந்து என் 12னா 12 சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா 12வது உறுப்பு கிடைக்கும். ஸோ அப்போ பொது உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா TN equal to 12n minus 9. குறிப்பு: ஒரு முடிவுறு கூட்டுத்தொடர் வரிசையில் முதல் உறுப்பு ஏ, கடைசி உறுப்பு எல் எனில் உறுப்புகளின் எண்ணிக்கை n equal to L minus A divide by D plus 1. இது ஃபார்முலா நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கணும். ஸோ ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ங்கிற இடத்துல L equal to A plus N minus 1 to D. So அப்போ இந்த என்னாவது உறுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎனுக்கு பதிலாக எல்னு போட்டு, ஸோ எல்என் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா எல் கடைசி நம்பர்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ எல்னு எடுத்துட்டீங்கன்னா அந்த ஃபார்முலா போடும்போது சிம்பிளை பண்ணீங்கன்னா இதுதான் உங்களுக்கு இந்த வேல்யூ கிடைக்கும். ஸோ இந்த ஃபார்முலா தான் கிடைக்கும். So n equal to L minus A divide by D plus 1. So அப்போது கூட்டுத்தொடர் வரிசையில் முடிவுறு கூடிய தொடர் வரிசைன்னா உறுப்பு எண்ணிக்கை ஃபார்முலா இதுதான். எடுத்துக்காட்டு 3, 6, 9, 12 111 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகள் எண்ணிக்கையை காண்க. ஸோ அவங்களே சொல்லிட்டாங்க கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லிட்டு அதோட உறுப்புகள் எண்ணிக்கையை கண்டுபிடிக்க சொல்றாங்க. தீர்வு. ஸோ எப்பவுமே கூட்டுத்தொடர் வரிசைனா முதல் உறுப்பு ஏ ஈக்குவல் டு 3, பொது வித்தியாசம் 6லேருந்து 3 போச்சுன்னா d equal to 6 minus 3னா 3. So முதல் உறுப்பு 3, பொது வித்தியாசமும் 3. கடைசி உறுப்பு, ஸோ கடைசியில் கொடுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல். இதெல்லாம் அந்த கடைசி உறுப்பு எடுத்தோம்னா உறுப்புகள் எண்ணிக்கை ஃபார்முலா வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் ப்ரீவியஸ் ஸ்லைடில். உறுப்புகள் எண்ணிக்கை n equal to L minus A divide by D plus 1. So இதை வந்து ஃபார்முலா. இப்போ நமக்கு எல்லோட வேல்யூ தெரியும், ஏவோட வேல்யூயும் தெரியும், டியோட வேல்யூயும் தெரியும். அதை சப்ஸ்டியூட் பண்ணுறோம். L 111 minus A 3 divide by 3 plus 1. இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 37 வேல்யூ கிடைக்கும். ஸோ அப்போது உறுப்புகள் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 37. எனவே இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் 37 உறுப்புகள் உள்ளன. இந்த பிட்வீன் இருக்கிறது எல்லா நம்பரும் சேர்த்து மொத்தம் 37 உறுப்புகள் இருக்குது. எடுத்துக்காட்டு, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஏழாவது உறுப்பு -1 மற்றும் 16வது உறுப்பு 17 எனில் பொது உறுப்பை காண்க. ஸோ ஒரு கூட்டுத்தொடர் வரிசைன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அதோட ஏழாவது உறுப்போட வேல்யூ எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, 16வது உறுப்போட வேல்யூ எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. பொது உறுப்பு ப்ரீ ஸ்லைட்லேயே பார்த்துருப்போம். ஸோ பொது உறுப்பு ஃபார்முலான்னு சொல்லிட்டு, ஸோ அந்த பொது உறுப்பு தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டிஎன் ஏவோட வேல்யூ டியோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி என்னன்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. தீர்வு. T1, T2, T3 என்பது தேவையான கொடுத்துற வரிசை என்க. ஸோ நமக்கு கொடுத்துற வரிசையே தெரியாது. ஸோ அப்போ நமக்கு தெரியாதனால தெரியாத நம்பர் T1 T2, அதாவது ஒன்றாவது உறுப்பு ரெண்டாவது உறுப்புன்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரல் ஃபார்ம்ல எடுத்துக்கிட்டோம்.
ஸோ இங்கே அவங்க கொடுக்கணும்னா ஏழாவது உறுப்புனா T7. So T7 equal to value -1 அவங்க கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாதிரி 16வது உறுப்பு T16 equal to அதோட வேல்யூ 17 ப்ளஸ் 17 கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து சிம்பிளை பண்ணலாம். நம்ம கூட்டுத்தொடர் வரிசையில் அதாவது என்ன உறுப்பு ஃபார்மாக தெரியும், Tn equal to a plus n minus 1 into d. இதில் டிஎன்னோட வேல்யூ வந்து நமக்கு தெரியும். ஸோ அப்போது டிஎனுக்கு பதிலாக T7 அப்போ நம்ம சப்ஸ்டிட் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும்னா T7க்கு பதிலாக -1. ஸோ அப்போ இங்கே T7 போட்டிங்கன்னா -1, என்னுக்கு இடத்துல 7 போடணும். அப்போ a plus 7 minus 1 into d. So இதை சிம்பிளை பண்ணும்போது a plus 7 minus 1 வந்து பார்த்தீங்கன்னா 6 into d equal to -1. இது ஈக்குவேஷன் 1 வச்சுக்கோங்க. சேம் இதே மாதிரி T16. So அப்போ 16 வந்து பார்த்தீங்கன்னா இங்கே T16 எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போது 16க்கு பதிலாக வேல்யூ என்ன கொடுத்துருக்கோம் 17. அதனால் வந்து 17. 16 இங்கே எடுத்தீங்கன்னா என்ன இடத்துல என்ன பண்ணணும், 16 minus 1 into d. So அதனால் a plus 16 minus 1 into d. இதை சிம்பிளை பண்ணிங்கன்னா a plus 16 minus 1 15 d equal to 17. இந்த ஈக்குவேஷன் ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. நம்ம கண்டுபிடிக்கிறது பொது உறுப்புல ஏடி இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும். சமன்பாடு 2லேருந்து சமன்பாடு 1 கழிக்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷன் 2லேருந்து 1 கழிக்கிறோம். அப்போ என்ன இங்கே இருக்கிறது எல்லாத்துக்கும் மைனஸ் ஆகும். அப்போது இந்த ப்ளஸ் மைனஸும் ஏவும் மைனஸ் ஏவும் கேன்சல் ஆயிரும். அப்போ இங்கே -6d இருக்கும். ஸோ அப்போ -6d 15d. அதை கழிச்சிங்கன்னா என்ன கிடைக்கும் நம்மளுக்கு, +9d equal to இங்கே மைனஸ் வரும்போது ஆல்ரெடி மைனஸ் இருக்குது, +1 ஆகும். அப்போ என்ன 18 ஆகும். ஸோ இப்போ 18. ஸோ அப்போ டி வேணும்னா 1 டைம் இது 2 டைம் போகும். டி ஈக்குவல் டு 2. இந்த ரெண்டு ஈக்குவேஷனை சால்வ் பண்ணி நம்ம டியோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம், டி ஈக்குவல் டு 2ன்னு சொல்லிட்டு. ஸோ டி ஈக்குவல் டு 2ன்னு சொல்லிட்டு ஈக்குவேஷன் ஒன்றில் சப்ஸ்டிட் பண்ணோம்னா ஏவோட வேல்யூ கிடைச்சிருமா? ஸோ டி ஈக்குவல் டு 2 என சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. சமன்பாடு எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு ஈக்குவேஷன் வந்துச்சுன்னா ரெண்டு அன்னோன் மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம சால்வ் பண்ணணும். ஸோ அப்போ டி ஈக்குவல் 2ன்னு ஃபஸ்ட் ஈக்குவேஷன் சால்வ் பண்ணிங்கன்னா ஏ ப்ளஸ் டிக்கு பதிலாக 2 போட்டிங்கன்னா 6 into 2 12. So அதனால தான் 12 equal to -1. So இது அந்த சைடு வரும்போது -12 வரும். அப்போ என்ன ஆகும், ஏ ஈக்குவல் டு -13. இப்போ ஏவோட வழியும் டியோட வழி கிடச்சிருச்சு. ஸோ அப்போ நம்ம என்ன ஆகுது கண்டுபிடிக்கிறதுக்கு பொது உறுப்பு டிஎன் ஈக்குவல் டு, ஸோ அதான் பொது உறுப்பு Tn equal to a plus n minus 1 into d. So ஏயோட value -13 into n minus 1 into டியோட value 2. So 2. இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். அதாவது 2n minus, அப்போ வந்து 2n minus into minus 2 minus 13 வந்து பார்த்தீங்கன்னா -15. அப்போ பொது உறுப்பு Tn equal to 2n minus 15 தான் இதுக்கான சொல்யூஷன்.
நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசை Segment 3 problems next வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.